குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வணக்கம் கிருத்திகா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க. இப்போ வந்து வங்கக்கடல்ல வந்து காற்றழுத்த தாழ்வு பகுதி வந்து உருவாயிருக்கு அப்படிங்கிறதுனால இப்போ வந்து எந்தெந்த இடங்கள்ல வந்து மிதமான மழை வரும், கனமழை எங்கெங்க வரும்?
இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியும் ஃபெங்கல் மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் தான் இருக்குது. ஏன்னா உயர் அழுத்தம் அது ப்ராப்பராக டிஃபைன் ஆகல. உயர் அழுத்தம் இருக்கும்போது நம்ம தண்ணி மாதிரி தான், எந்த இடம் லோ கம்மியாக இருக்கோ அந்த இடத்த நோக்கி தான் போகும். ஸோ இந்த லோ ப்ரெஷர் வந்து நகரத்துக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏன்னா அந்த உயர் அழுத்தம் வந்து நம்ம லேண்ட் இது பகுதியில் இருக்குது. அதே மாதிரி வறண்ட காற்று வடக்குலேருந்து வருது. அதோட இன்ட்ரூஷனும் இதோட ஸ்ட்ரக்சரை டெவலப் ஆகாமல் இது ஒரு வீக் சிஸ்டமாகவே மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் இன்டென்சிஃபை ஆகி மண்டலமாக, தாழ்வு மண்டலமாக ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. அப்படி ஆனாலும் இது வந்து நம்ம கடல்லேருந்து ஒரு 50லேருந்து 100 கிலோமீட்டருக்குள்ளே வந்தால் தான் நம்மளுக்கு இம்பேக்ட் இருக்கும். எந்த மாவட்டமாக இருந்தாலுமே தமிழ்நாட்டுக்கு இம்பேக்ட் வந்து அது ஒரு 50லேருந்து 100 கிலோமீட்டருக்குள்ளே நம்ம கிட்ட வந்தால் தான். அதை தாண்டி 100 கிலோமீட்டர் தாண்டி வெளில போச்சுன்னா நம்ம சென்னைக்கான மழை வந்து கம்மியாயிடும். ஸோ இந்த சிஸ்டம்லேருந்து நம்மளுக்கு வரக்கூடிய மழை வந்து மெயினாக பார்த்தோன்னா காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு இந்த இடத்துக்கான மழை தான். மற்றபடி முன்னாடி பாண்டி சொல்லிட்டு இருந்தோம், டெல்டா சொல்லிட்டு இருந்தோம், அது எல்லாமே கம்மியாயிடுச்சு. ஏன்னா இதோட மூமெண்ட்டே வந்து ரெஸ்ட்ரிக்ட் ஆகி மூவ் ஆகிட்டுருக்கு. இன்னைக்கு நைட்லேருந்து, அதாவது 17th December 17th நைட்லேருந்து மெதுவாக மழை ஸ்டார்ட் ஆகிட்டு நம்மளுக்கு நாளைக்கு ஒரு கனமழை அது பக்கம் வந்தால், ஸோ இது வந்து ஒரு 70-30 ப்ராபபிலிட்டி, அது ஓரளவுக்கு பக்கம் வரும். நாளைக்கு நல்ல மழை இருக்குன்ற மாதிரி தான் ப்ராபபிலிட்டி இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம வந்து அகெயின் நம்ம சொல்கிறோம், அது கொஞ்சம் ஷிஃப்ட் ஆனால் கூட நம்மளுக்கு மழைக்கான வாய்ப்பு கம்மியாயிடும். என்ன சொன்னாலும் சரி, 50லேருந்து 100 mm மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு சென்னையில் இருக்குது. மெயினாக நம்ம கடற்கரையோரம் இருக்கிற ஜோன்ஸ் அண்ட் மாவட்டங்கள் தான் இதுக்கு வல்னரபிள். அதை தாண்டி, அதாவது 18 நம்மளுக்கு மழை தொடர்ந்து விட்டு விட்டு இருக்கும். சில இடங்கள்ல கனமழை பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது எல்லாமே அந்த 70-30 ப்ராபபிலிட்டி தான். இதுக்கு அடுத்த நாள் 19ஆம் தேதி அது நார்த் வடக்கு நோக்கி நகரும் போது வடகிழக்கு நோக்கி நகரும். ஏன்னா அது வந்து தள்ளப்பட்டு கடல்லையே தான் நகரும். அப்போ நம்மளுக்கு இம்பேக்ட் கம்மியாயிட்டு ஆந்திரா, ஒடிசா மாநிலங்களுக்கு இம்பேக்ட் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் இது நகர்ந்தோன்னே இன்டென்சிஃபை ஆச்சுன்னா நம்மளுக்கு புல் எஃபெக்ட் ரெயின்ஸ், அதாவது இழுத்து அந்த மேக கூட்டங்கள் குவிறதுனால நம்மளுக்கு சில இடங்கள்ல, அதாவது உள் மாவட்டங்கள்ல மழைக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது ரொம்ப கம்மியான மழை தான், மாட்ரேட் ரெயின்ஸ் தான். எக்ஸ்ட்ரீம் ரெயின்ஸு இந்த சிஸ்டம் நம்மளுக்கு தருன்ற வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. இதனால தரைக்காற்று வந்து அதிகமாக இருக்கும். மெயினாக இது நம்ம கிட்ட வரும்னு சொன்னோம் இல்லையா? ஸோ இப்போ வந்து இது ஸ்ரீலங்கா கிட்ட, நார்த் ஸ்ரீலங்கா கிட்ட இருக்குது. ஸோ அது நகர்ந்து நம்ம கோஸ்ட் கிட்ட வரும்போது, சென்னை, பாண்டி அந்த கோஸ்ட் கிட்ட வரும்போது தரைக்காற்று அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுவுமே ஒரு நாள் 18ஆம் தேதிக்கு அப்புறம் குறைஞ்சிரும். அது மூவ் ஆக ஆக குறைஞ்சிரும் தரைக்காற்றுமே.
இப்போ வந்து நாளைக்கு தான் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது, ஆரஞ்சு அலர்ட் இந்த மாதிரி எந்தெந்த மாவட்டங்களுக்கு வர வாய்ப்பு இருக்குது?
அதான் இப்போது நம்ம பார்த்தோம்னா இதோட இம்பேக்ட் ஃபுல்லாகவுமே அந்த வட அந்த கடலோர மாவட்டங்களில் தான் இருக்கும். அப்படி உள்ளார போனாலும் திருவள்ளூர், காஞ்சிபுரம் தாண்டி ரொம்ப உள்ளார போகிறதுக்கான வாய்ப்பு கம்மி. மிதமான மழை வந்து வேலூர், திருவண்ணாமலையில் பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுவுமே இதோட மூமெண்ட் பொறுத்து தான். ஸோ இதை வந்து இந்த சிஸ்டம் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறதுனால ப்ரெடிக்ட் பண்ணுறதுக்கு நம்ம அந்த மானிட்டர் பண்ணோம். மானிட்டர்னால் அதை வந்து தொடர்ந்து நம்ம வந்து போயிட்டு இருக்கும்போது தான் அதோட தெளிவு வரும். வாய்ப்பு இருக்குது திருவண்ணாமலை, வேலூருக்கு. பட் எந்த இடத்துக்குமே ஆரஞ்சு அலர்ட் போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆரஞ்சு அலர்ட், ரெட் அலர்ட் எல்லாமே நம்ம சென்னை, செங்கல்பட்டு ஏரியா தான் வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
இப்போ ஆரஞ்சு அலர்ட் வந்து சென்னை, செங்கல்பட்டு ஏரியாவுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த ஆரஞ்சு அலர்ட் வந்து ரெட் அலர்ட்டாக மாற வாய்ப்பு இருக்கா?
அதுதான் அந்த 50-100 கிலோமீட்டருக்குள்ளே நம்ம சைடு வந்துடுச்சுன்னா டெஃபினட்டாக ரெட் அலர்ட்டான வாய்ப்பு இருக்குது. இப்போது வந்து மாடல்ஸ் அதை காமிக்கல. பட் ஒரு 12 ஹவர்ஸ் 24 ஹவர்ஸ் இப்போலேருந்து, அதாவது இன்னைக்கு நைட்டு 17ஆம் தேதி நைட்டு அது வந்து அந்த சலனம் மூவ் ஆகும்போது அந்த நிலை மூவ் ஆகிட்டு இன்டென்சிஃபை ஆயிடுச்சு, நம்ம கிட்ட வந்ததுன்னா டெஃபினட்டாக வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது 50-50 சான்ஸ் தான். ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, இல்லாமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
ஓகே. இந்த மழை வந்து மக்களுக்கு வந்து பயப்படுற மாதிரி எதுவும் இல்லை அப்படி தானே சொல்ல வரீங்க?
இப்போது ப்ராபபிலிட்டி பார்த்தோன்னா பயப்படுற அளவுக்கு இல்லை. ஆனால் நான் எப்பயும் சொல்கிற மாதிரி பயப்படுறதை அண்டர் ரேட் பண்ணவே கூடாது. ப்ரிப்பேர்ட்னஸ் தேவை. அது கவர்மெண்ட் சைட்லேருந்து ப்ரிப்பேர்டாக தான் இருக்காங்க. ஏன்னா இதை தொடர்ந்து அவங்களும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ மக்கள் பயப்பட தேவையில்லை.
இப்போ இந்த மழை வந்து எப்போ முடியும்? ஒரு 20ஆம் தேதி முடிஞ்சிருமா?
அதான் நம்மளுக்கு இம்பேக்ட் வந்து ஸ்லோவாக அந்த சலனம், அந்த பகுதி காற்றழுத்த தாழ்வு பகுதி மூவ் ஆகும்போது நம்மளுக்கு மழையோட அளவு குறைஞ்சிரும். 20ஆம் தேதி வரைக்கும் மிதமான மழை அங்கங்கே இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு சலனம் நம்ம சவுத் பே ஆஃப் பெங்காலில், அதாவது தெற்கு கடலையொட்டி நகரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த சலனம் மூலியமாக நம்ம தெற்கு மாவட்டங்கள், நம்ம இது திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மற்றும் அப்புறம் டெல்டா மாவட்டங்களுக்கான மழை கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. அதுவுமே அதீத மழையெல்லாம் இல்லை, மிதமான மழைக்கான வாய்ப்பு இருக்குது. 27ஆம் தேதி வரைக்குமே மழை விட்டு விட்டு பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
இப்போ இந்த ஃபெஞ்சல் புயலுக்கு அடுத்து வந்து ஏதாவது புயல் உருவாக வாய்ப்பு இருக்குமா? இதுக்கான ப்ரெடிக்ஷன் வந்து இப்பயே உங்களால் சொல்ல முடிய வாய்ப்பு இருக்கா?
ஸோ இப்போ டிசம்பர் மாதத்தில் இருக்கும். எப்பயும் டிசம்பரோட எண்டு நம்ம வரும்போது நம்ம முன்னாடி ஒரு மீட்டிங் அப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ணது தான். ஸோ டிசம்பர் மாதம் எண்ட் வரும்போது அந்த அதற்கு சாதகமான நிலை, அந்த கடல் அலைவுகள் எல்லாமே அதற்கு புறம்பாக தான் நடக்கும். அதாவது அந்த அந்த முடியும் போது, சீசன் முடியும் போது அதை வந்து ஃபினிஷ் பண்ணுறதுக்கு சில ஆக்டிவிட்டீஸ் இருக்கும். அந்த கன்வர்ஜன்ஸ் ஜோன்னு சொல்லுவோம், காற்று குவிதலுக்கான இடம். அது வந்து அப்படியே சவுத் தெற்கு நோக்கி நகர்ந்து நம்மளை விட்டு விலகி போயிடும். இன்னொன்று நம்ம அந்த ட்ரை ஏர்னு சொல்கிற அந்த வறண்ட காற்றோட இன்ட்ரூஷன், இன்னொன்று அந்த உயர் அழுத்தம். இந்த மூணுமே நம்மளை வந்து நம்மளை நோக்கி வரும். அதனால அந்த சலனம்லாம் வந்து ப்ராப்பராக ஃபார்ம் ஆகாமல் ஒரு ஹெவி சைக்ளோனாக வரத்துக்கான வாய்ப்பு எண்ட் ஆஃப் டிசம்பரில் கம்மி. ஸோ இனிமே சலனம் வந்து சைக்ளோனாக மாறத்துக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. பட் சலனமாக ஒரு சர்க்குலேஷனாக, ஈஸ்டர்லி சர்க்குலேஷனாக நம்மளுக்கு ஒரு மழை வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. மாட்ரேட் ரெயின்ஸ் தான். எக்ஸ்ட்ரீம் ரெயின்ஸு நம்ம வந்து கொஞ்சம் இனிமே, அதாவது இந்த சிஸ்டம் மூவ் ஆனதுக்கப்புறம் 20ஆம் தேதி 22ஆம் தேதிக்கு அப்புறம் எக்ஸ்ட்ரீம் ரெயின்ஸ் அக்கரன்ஸ் வந்து ரொம்ப கம்மி தான் நம்மளுக்கு சான்ஸ்.
இப்போ மேற்கு மாவட்டங்களில் வந்து மழைப்பொழிவு வந்து கம்மியாக தான் பெஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் சொல்கிறாங்க. ஸோ இது வந்து இது கனமழையாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இனிமே அதான் சொன்னேன், எண்ட் ஆஃப் டிசம்பர் வந்தாச்சு, இனிமே வாய்ப்பு ரொம்ப கம்மி. வந்தாலும் மாட்ரேட் ரெயின்ஸாக வரதுக்கான வாய்ப்பு தான். இந்த சலனம், ஏதாவது இப்போ இருக்கிற அந்த லோ ப்ரெஷர் வந்து நம்மளுக்கு நார்த் நோக்கி நகரும் போது கொஞ்சம் புல் எஃபெக்ட் ரெயின்ஸ், அதாவது அது இழுப்புனால வர மேக குவிதல்கள் வரத்துக்கான வாய்ப்பு ஈரோடு கோயம்புத்தூர் ஏரியாவுக்கு இருக்குது. பட் அதுலேருந்துமே நம்மளுக்கு மாட்ரேட் ரெயின்ஸ் தான் வரும், அதாவது மிதமான மழைக்கான வாய்ப்பு தான் இருக்குது. ஸோ மேற்கு மாவட்டங்கள் கொஞ்சம் இயல்பை விட கம்மியான மழையில தான் இந்த சீசனை முடிக்கிறதுக்கான வாய்ப்பு தெரியுது.
இப்போ வந்து பசிபிக் கடலில் வந்து வனுவாட்டு தீவு நாட்டுக்கு வந்து சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு அப்படின்றாங்க. அது வந்து ரிக்டர் அளவில் வந்து 7.4 அப்படிங்கிறது பதிவாயிருக்கு அப்படின்னு சொல்லும்போது சுற்றியுள்ள தீவுகள் மற்றும் நியூசிலாந்துக்கு வந்து சுனாமி எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து நமக்கும் இந்த மாதிரி ஏதாவது நடக்க வாய்ப்பு இருக்கா? இல்லை
ஒன் ஆஃப் the, அதாவது நம்ம வெதர் பற்றி பார்த்துட்ருக்கோம், அதுவே அன்பிரடிக்டபிள் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அந்த சயின்ஸை வந்து நம்ம ஓரளவுக்கு ஒரு 70% புரிஞ்சிருக்கோம். பட் இந்த எர்த்குவேக் அது ரிலேட்டட், அதுலேருந்து வர சுனாமி அந்த சயின்ஸை வந்து இன்னும் நம்ம 20% 30% கூட புரிஞ்சிக்கல. ஸோ அதை வந்து ப்ரெடிக்ட் பண்ணுறதோ மாடல் பண்ணுறதோ ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்போ தான் ரிசர்ச்சில் அதை வந்து புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுறாங்க. பட் இன்னும் அதுக்கான எஃபர்ட்ஸ் நிறைய தேவைப்படுது. ஸோ இப்போ நீங்கள் கேட்டிங்களே அந்த எர்த்குவேக் வந்திருக்கு. ஸோ அந்த எர்த்குவேக்லேருந்து அவங்க சுனாமி வார்னிங் கொடுத்துருவாங்க. அது அந்த கடலுக்கு தான், நம்ம இடத்துக்கு வரும்ன்ற அவசியம் இல்லை. ஏன்னா இது எல்லாமே வந்து இந்த டெக்டானிக் பிளேட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது பூமிக்கு அடியில் இருக்கிற அந்த பிளேட்ஸ் அது மூவ் ஆகும்போது தான் நம்மளுக்கு அது ரெண்டும் இடிக்கும் போது மவுண்டன்ஸ் கிரியேட் ஆகும். லைக் ஹிமாலயாஸ் மாதிரி மவுண்டன்ஸ் வந்து ரெண்டு இடிக்கும் போது தான் கிரியேட் ஆச்சு. ஸோ இந்த பூமிக்கு அடியில் இருக்கிற அந்த தட்டுகள் பிளேட்ஸ்ன்னு சொல்லுவோம். அந்த டெக்டானிக் பிளேட்ஸ் மூவ்மெண்ட்னால வர அந்த டிஸ்டர்பன்ஸ் தான் இந்த எர்த்குவேக்கு, சுனாமி எல்லாமே. ஸோ அது எப்படி நடக்கும், ஏன் நடக்குது அப்படின்றது தெரியாது. பட் எர்த்குவேக் நடக்கும்போது சுனாமிக்கான வார்னிங் இருக்கும். டெஃபினட்டாக எர்த்குவேக் நடக்கும்போது எல்லாமே சுனாமி வருமா அப்படின்னா இல்லை, பட் ஒரு வார்னிங் தான். அஸ் யூஷுவல் நம்ம அந்த ரெட் அலர்ட் கொடுக்குற மாதிரி தான் அது ஒரு வார்னிங்காக இருக்கும். நம்மளுக்கு அதனால பாதிப்பு வந்து சொல்ல முடியாது, இல்லை இப்போதைக்கு.
இப்போ வந்து வடகிழக்கு பருவமழை வந்து எப்போ முடிய போகுது?
இதான் இது நம்ம டிசம்பர் ஒட்டி வந்ததுனால இந்த இன்னும் ஒரு சலனம் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. இதுக்கப்புறமே ரெயின்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக அப்படியே சப்சைட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படியே மெதுவாக நம்ம ஜான்வரி ஃபஸ்ட் வீக்லேருந்து நம்மளுக்கு விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது வடகிழக்கு பருவமழை. அனௌன்ஸ்மெண்ட் வந்து நம்ம பார்த்தோன்னா வடகிழக்கு பருவமழைன்றது அக்டோபர் 1லேருந்து டிசம்பர் 31 தான். But announcement maybe 1 or 2 weeks முன்னாடி பின்னாடி வரும், அதுக்கு தகுந்த மாதிரி. பட் ரெயின்ஸ் பார்த்தோன்னா கம்மியாயிடுச்சு.
Okay Kirthiga, thank you so much. எங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்தீங்க. நன்றி.
Thank you, thank you for having me here. Thank you.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.